அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, மகிழ்வாக வாழ்வதும் மண்ணுலகக் கலையே. என்றும் மகிழ்ச்சி எதிலும் மகிழ்ச்சி, என்றும் மகிழ்ச்சி எதிலும் மகிழ்ச்சி, நன்றாயிருப்பது நாளும் மகிழ்ச்சி. ஒன்றாயிருந்து உலகம் வாழ்ந்து, ஒன்றாயிருந்து உலகம் வாழ்ந்து ஓங்கி வளர்ந்தால் அதுதான் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்பது மனதில் இருப்பது, மகிழ்ச்சி என்பது மனதில் இருப்பது புகழ்ச்சி போன்று பூரிப்பு கொண்டது. இகழ்ச்சியின்றி மகிழ்ச்சி இருந்தால், இகழ்ச்சியின்றி மகிழ்ச்சி இருந்தால் மகிழ்ச்சியுடனே மனதால் மகிழ்வோம். மகிழ்ச்சி என்பதை மனதில் நிறுத்தி, மகிழ்ச்சி என்பதை மனதில் நிறுத்தி மகிழ்ந்து வாழ்வதும் மண்ணுலகக் கலையே. யாரும் எவரும் கற்பிக்க முடியா, யாரும் எவரும் கற்பிக்க முடியா, அனுபவம் கொண்டே கற்றிடல் வேண்டும். சிற்பியின் கைவண்ணம் சிற்பமாக மின்னுதற்கு, சிற்பியின் கைவண்ணம் சிற்பமாக மின்னுதற்கு தேவையில்லா பகுதியை தேர்ந்தெடுத்து நீக்குதல் போல், தேவையில்லா பகுதியை தேர்ந்தெடுத்து நீக்குதல் போல் தினந்தோறும் மனதில் உள்ள தேவையில்லா குப்பைகளை, தினந்தோறும் மனதில் உள்ள தேவையில்லா குப்பைகளை தேடிப்பிடித்து நீக்கிவிட்டால் தங்கிவிடும் மகிழ்ச்சியுமே. மனமெனும் கோயிலும் மகிழ்ந்திருக்கும் எப்போதும், தினந்தோறும் மகிழ்ந்திருந்து இனித்து வாழ்வோமே. என்றும் மகிழ்ச்சி எதிலும் மகிழ்ச்சி, நன்றாயிருப்பது நாளும் மகிழ்ச்சி. ஒன்றாயிருந்து உலகம் வாழ்ந்து ஓங்கி வளர்ந்தால் அதுதான் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்பது மனதில் இருப்பது புகழ்ச்சி போன்று பூரிப்பு கொண்டது. இகழ்ச்சியின்றி மகிழ்ச்சி இருந்தால் மகிழ்ச்சியுடனே மனதால் மகிழ்வோம். மகிழ்ச்சி என்பதை மனதில் நிறுத்தி மகிழ்ந்து வாழ்வதும் மண்ணுலகக் கலையே. யாரும் எவரும் கற்பிக்க முடியா, அனுபவம் கொண்டே கற்றிடல் வேண்டும். சிற்பியின் கைவண்ணம் சிற்பமாக மின்னுதற்கு தேவையில்லா பகுதியை தேர்ந்தெடுத்து நீக்குதல் போல் தினந்தோறும் மனதில் உள்ள தேவையில்லா குப்பைகளை தேடிப்பிடித்து நீக்கிவிட்டால் தங்கிவிடும் மகிழ்ச்சியுமே. மனமெனும் கோயிலும் மகிழ்ந்திருக்கும் எப்போதும், மனமெனும் கோயிலும் மகிழ்ந்திருக்கும் எப்போதும் தினந்தோறும் மகிழ்ந்திருந்து மனமினித்து வாழ்வோமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.